அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம். ஜோதிட மொழி ஒன்று உண்டு, உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர் என்று. நாம் யோசித்து பார்ப்போம். உச்சன் என்றால் நல்லது, நன்மை, யோகம். இரண்டு யோகங்கள் சேர்ந்தால் நல்லது தானே. வீட்டிலே கணவனும் சம்பாதிக்கிறான், மனைவியும் சம்பாதிக்கிறாள், அதிகமான பணம், வசதியான வாழ்க்கை. எப்படி உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுக்க முடியும் என்ற ஒரு சந்தேகம் யோசிக்கும் உங்களுக்கு ஏற்படலாம். இது உண்மையா? உண்மை. உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர் என்று சொன்ன மொழி உண்மை. பிச்சை என்றால் அதற்காக பிச்சை எடுப்பார் என்ற அர்த்தமல்ல, கஷ்டம் வரும். பிச்சை எடுக்க வேண்டிய நிலை வரை கஷ்டம் வரலாம், எனிக கஷ்டம் வரும். இது எப்படி அன்பர்களே? கிரகங்கள் நமக்கு பலன் தருவது சுபமோ அசுபமோ வெளிச்சத்தால், ஒளியால். இந்த பிரபஞ்ச உற்பத்தி உற்பத்தி ஒளியால், பிரணவ நாதத்தால். அது வேறு. ஒளி ஒளி, இந்த இரண்டும் தான் மிக முக்கியம். கிரகங்களுடைய அனைத்து செயல்களும் இந்த ஒளியால் வருவதுதான். உச்சன் என்றால் நல்ல வெளிச்சம், நீச்சம் என்றால் இருள். இருள் அறியாமை, ஒன்றும் இல்லை. வெளிச்சம் எல்லாம் தெரிகிறது, தெரிகின்ற காரணத்தால் அனுபவிக்க முடிகிறது. இதுதான் விஷயம். இப்பொழுது ஒரு உச்சனை இன்னொரு உச்சன் பார்க்கிறான். மேசத்தில் சூரியன் இருக்கிறான், துலாத்தில் சனி இருக்கிறான். இவன் அவனை பார்க்க, அவன் இவனை பார்க்க, ஏழாம் பார்வையாக பார்க்க, அந்த தசா புத்தி காலத்தில் சூரிய தசையில் சனி புத்தியில் அல்லது சனி தசையில் சூரிய புத்தியில் கஷ்டம் ஏற்படும். மற்ற காலங்களில் ஏற்படாது. இது ஏன்? ஒரு உதாரணம். இரவு நேரம் நீங்கள் காரில் செல்லுகின்றீர்கள், முகப்பு விளக்கு அதாவது லைட்டு போட்டு செல்லுகின்றீர்கள், சாலை நன்றாக தெரிகிறது, உங்கள் பயணம் எளிதாகிறது. இது உச்சனுடைய வேலை, வெளிச்சத்தினுடைய வேலை. சரி, எதிர்த்தாற்போல் இன்னொரு கார் வருகிறது, அதுவும் வெளிச்சம் போட்டுக்கொண்டு வருகிறது. நேருக்கு நேர் சந்திக்கின்றீர்கள். எப்படி இருக்கும்? அந்த வெளிச்சமும் இந்த வெளிச்சமும் சேர்ந்து கூடுதல் பார்வையாக கொடுக்கும்? இல்லை, கண் கூசும், கண்ணே தெரியாது. இதுதான் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர் என்பதற்குண்டான பொருள். ஒளி மட்டும் இருந்தால் பாதை தெரிகிறது, இன்னொரு ஒளி நேருக்கு நேர் வந்தால் இருக்கின்ற பார்வையும் தெரியாமல் போகிறது. எனவே உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பர் என்று சொன்னார்கள். ஆக சொல்லப்பட்ட கருத்து உண்மை. நம்மவர்கள் பல அனுபவங்களை பார்த்து அதற்கு பிறகுதான் பல ஸ்லோகங்களை படைத்திருக்கின்றார்கள். அறிவு அடிக்கடி மாறலாம். இன்று உண்மையாக இருப்பது நாளை பொய் என்று சொல்லலாம். இன்று ஏற்கத்தகாதது நாளைக்கு ஏற்கும்படி செய்யலாம். அறிவு மாறும், அதற்கு சற்று குறைவுதான் மதிப்பெண்ணே. ஆனால் அனுபவம் தலை சிறந்த ஒன்று. இப்படி அனுபவ ரீதியாக பல உண்மைகளை கண்டறிந்து அதன் மூலம் தெரிவிக்கப்பட்டதான் இது போன்ற சுலோகங்கள். எனவே உச்சனை உச்சன் பார்த்தால் தப்புதான். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். செய்யப்பட வேண்டிய ஒரு நல்ல வேலையை நல்லபடியாக நீங்கள் நடத்தி காட்டும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று ஒரு கஷ்டத்தை நீங்கள் நிச்சயம் போக்குவீர்கள், வெற்றிகரமாக போக்குவீர்கள். போக்கும் விதம்தான் சற்று வினோதமானது. முல்லை முள்ளால் எடுப்பது போல் சற்று வித்தியாசமான முறையில் செயல்பட்டு உங்கள் கஷ்டத்தை போக்குவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நற்புகழ் உண்டு. உங்களது புத்திசாலித்தனமும் எந்த ஒரு சிறு பிழையும் இல்லாத அளவுக்கு ஒரு காரியத்தை முடிக்கும் திறனும் ஒரு நல்ல புகழினை பெற்றுத் தருகிறது.
கடகராசி அன்பர்களே, ஒரு புது வேலை, ஒரு புது அமைப்பு, ஒரு புதிய முறையை கையாள வேண்டும். அப்படி கையாண்டால்தான் வெற்றி என்ற நிலையில் ஏற்கனவே எங்கோ நீங்கள் பெற்ற ஒரு அனுபவத்தினுடைய ஒரு கீற்று, ஒரு நல்வழி காட்ட அந்த வழியில் சென்று நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. அனுபவத்தால் இன்று உங்களுக்கு வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, நான் இதை செய்து தருகிறேன், இதை எப்படியாவது முடித்து விடுகிறேன் என்று நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றிய காரணத்தால், நடைமுறைப்படுத்திய காரணத்தால் இன்று வீட்டாரில் அநேகரும் இன்று உங்களை புகழ்வார்கள். கன்னிராசி அன்பர்களே, விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். ஒரு பொருளின் மீது நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஒரு இச்சை, இது வேண்டும், இதை வைத்து இப்படியெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று ஒரு ஆசை இருந்தது. ஏனோ கை கூடாமல் தள்ளிக்கொண்டே போன அந்த ஒன்று இன்று கைவசமாகும். துலாம் ராசி அன்பர்களே, இது யாராலும் முடியாது என்று பலராலும் கைவிடப்பட்ட ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை இன்று நீங்கள் சாத்தியமாக்குகின்றீர்கள். நற்புகழ் உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி வீண் செலவீனம் உங்கள் மீது திணிக்கப்படும். சற்று கவனம். தனுசு ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி செலவு செலவு செலவு, வேண்டாத செலவுகள். மறுபாதி நீங்கள் பூரித்து போகின்ற அளவுக்கு வரவுகள் வரும்.
மகர ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து அது நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதை நினைத்து அது நல்லபடியாக வெற்றி பெற ஒரு சில நல்ல திட்டங்களை நீங்கள் வகுத்து செயல்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கும்பராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை நீங்கள் அடைவதற்கு இரண்டு விஷயங்கள் துணை புரிகின்றன. ஒன்று உங்களது திறமை, மற்றொன்று உங்களது நேர்மை. திறமையும் நேர்மையும் இணைந்து ஒரு மாபெரும் வெற்றியை உங்களுக்கு இன்று கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, எல்லாம் ஒழுங்காக நடக்கும் என்று சர்வ சாதாரணமாக இன்று நீங்கள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஒரு சுணக்கம், ஒரு பின்னடைவு, ஒரு நஷ்டம் காட்டுகிறது. உங்களது அலட்சியத்தால் அது நடக்கக்கூடாது. சற்று கவனம். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.